வணக்கம். வான்புகழ் வள்ளுவர் அறத்துப்பாலிலே அறநெறி வழுவாத அறிஞரைப் போல பேசுவார். பொருட்பாலை பற்றி பேசுகின்ற பொழுது அறிவு நிறைந்த அமைச்சரைப் போல வழிகாட்டுவார். காமத்துப்பாலுக்குள்ளே நுழைந்து விட்டால் அங்கே அவர் மாபெரும் கவிஞராகி விடுகிறார். ஒரு அழகான திருக்குறள். தலைவன் அன்று நடந்ததை நினைத்து பார்க்கிறான். அவன் செல்லுகின்றான். சற்று தொலைவிலே தலைவியை காணுகின்றான். அவளுடைய உடல் அழகு முதலில் தெரிகிறது. இவன் வருவதைக் கண்ட அவள் புன்முறுவல் பூத்தாள். அருகில் நெருங்கி சென்றான். நாணத்தால் தலை கவிழ்ந்தாள். இவன் மிகவும் நெருக்கமாக சென்றான். அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அதன் பிறகு இருவரும் கட்டித் தழுவினர். இந்த காட்சியை தலைவன் நினைத்து பார்த்து சொல்லுகின்றான், அவளுக்கு மாந்தளிர் போன்ற நிறமுடைய மேனி. மாந்தளிர் நிறம் என்று சொன்னால் கருமையாகவும் இல்லாமல் மிகுந்த வெண்ணிறமாகவும் இல்லாத நிறம். அது தமிழர்களுக்கு, தென்னிந்தியர்களுக்கு உரிய நிறம். அவள் தூரத்தே பார்த்து சிரித்தாள் அல்லவா, அந்த வெண்ணிற பற்கள் முத்துக்களை போல ஒளி வீசுகின்றன. அவள் அருகிலே நெருங்கி சென்ற பொழுது அவள் மேனியிலே இருந்து ஒரு வாசனை வந்தது. அது இயற்கையான கானகத்திலே இருக்கக்கூடிய மலர்களினுடைய வாசனையெல்லாம் தென்றல் காற்று அடித்து கொண்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்ற வாசனையாக இருந்தது. நெருங்கிய பிறகு நிமிர்ந்து பார்த்தாலே அது கண்ணா, அது வேல், அதிலே இருந்து வந்த பார்வை இருக்கிறதே, பட்டை தீட்டப்பட்டு ஒளி வீசக்கூடிய கூர்மையான வேலினை போன்ற பார்வை அது. அவளுடைய மேனி அழகு இருக்கிறதே, தழுவிய பொழுது அவளுடைய தோள்கள் இளமையான மூங்கிலை போன்று வழவழப்பாகவும் குளிர்ச்சியாகவும் வடிவமைப்போடும் இருந்தன.
அப்படிப்பட்ட அழகிதான் அவள். முறிமேனி, முத்தம் முறுவல், வெறி நாற்றம், வேலுண் கண், வேய் தோள் அவட்கு. நூற்று பனிரெண்டாவது அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல். அதிலே ஆயிரத்து நூற்று பதிமூன்றாவது குறள் இது. இந்த குறளினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? வெறும் ஏழு சீர், அதற்குள்ளே ஐந்து உவமைகள். மேனி நிறத்திற்கு தாவரத்தினுடைய தளிர் இலை உவமை, வெண்ணிறமான பற்களுக்கு முத்து உவமை, அவளுடைய மேனியிலிருந்து வரக்கூடிய வாசனைக்கு இயற்கையான நறுமணம் உவமை, கண்ணுக்கு வேளும் பார்வைக்கு கூர்மையும் உவமை, அவளுடைய தோளுக்கு மூங்கில் உவமை. ஐந்து உவமைகளை இந்த ஒரே திருக்குறளில் ஏழு சீருக்குள் அடக்கியிருக்கிறார் திருவள்ளுவர். கவிதையினுடைய சிறப்பே அதனுடைய நுட்பமும் செறிவும் சுருக்கமும். ஆழ்ந்து பார்த்தால் ஐந்து உவமைகள் மட்டுமல்ல, ஐந்து நிலங்களும் இதற்குள்ளே அடங்குகின்றன. தாவரங்களினுடைய தளிர் இலைகளை சொன்னோமே, மருத நிலம். முத்துக்களை பற்றி பேசினோமே, நெய்தல் நிலம். கானகத்து மலரின் வாசனையை சொன்னோமே, குறிஞ்சி நிலம். கூர்மையாக ஒளி வீசக்கூடிய வேள், எங்கே வெயிலினுடைய பிரகாசம் அதிகமாக இருக்கும், பாலை நிலம். மூங்கில், முல்லை நிலம். ஐந்து உவமைகளை மட்டுமல்ல, ஐம்பொறிகளையும் வள்ளுவர் சொன்னார், ஐந்து நிலத்தையும் சொன்னார், ஐந்து தொழில்களை சொன்னார். தளிருடல், முத்துப்பல், இயற்கை மணம், வேள்கண், மூங்கில் தோள் அமைந்த அந்த பெண் மட்டுமல்ல, அவளை படைத்த வள்ளுவரின் திருக்குறளும் பேரழகுதான். நன்றி, வணக்கம்.